நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களே, இன்றைய பதிவுல எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, நமது நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த தம்பி பேரறிவாளன் Vijay ரசிகர்களை பார்த்து ஒரு கேள்வி எழுப்பினாரு. அதாவது Vijay வந்ததுனாலதான் நாற்பத்தி ஒரு பேர் வந்து உயிரிழந்திருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை வந்து தெரிவிச்சிருந்தாரு. அதற்கு இந்த Vijayயினுடைய தற்கொலை தம்பி ஒருத்தர், நீங்க இந்த மாதிரி சொன்னீங்கன்னா அப்ப தலைவரால தான் இலங்கையில ஒன்றரை லட்சம் இல்ல மூன்று லட்சம் தமிழர் வந்து கொல்லப்பட்டாங்க அப்படின்னு நாங்க சொல்லலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு தற்குறித்தனமா ஒரு எதிர்கேள்வியை வந்து முன் வச்சிருக்காரு. அந்த தற்குறி தம்பிக்கு இந்த தம்பியின் ஒரு எளிமையான பதில் அப்படிங்கறதான் இந்த காணொலியில பார்க்க போறோம். நம்ம என்னதான் பதில் சொன்னாலும் அவங்க வந்து புரிந்து கொள்ளக்கூடிய மனநிலை கிடையாது. இருந்தாலும் பதில் சொல்லக்கூடிய இடத்துல நம்ம இருக்கோம். அதை தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போலாம். நண்பர்களே, அதுக்கு முன்னால இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஆறு மாதங்கள் தான் இருக்கு. அப்ப இப்ப வந்து நம்ம எட்டு புள்ளி இரண்டு சதவீத வாக்கு வாங்கியிருக்கோம். இதுல இருந்து ஒரு இரண்டு மடங்கு வளர்ச்சியை வந்து நம்ம பெறணும். இதுதான் நமது இலக்கு. இதற்கு நாம என்ன செய்யணும் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொருத்தரும் யோசிக்கணும். அப்ப நம்ம இரண்டு மடங்கு வளர்ச்சி பெறணும் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய தடைகள் என்ன அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொருத்தரும் சிந்திக்கணும். நான் யோசிச்ச வரைக்கும் இருக்கக்கூடிய தடைகள் என்ன அப்படின்னா, சாதி மத போதை, சாராய போதை, அடுத்தது இந்த சினிமா போதை. இந்த நான்கு போதைகள்ல மக்கள் இருக்கிறதுனாலதான் நமது கட்சியினுடைய வளர்ச்சி வந்து மிகப்பெரிய அளவில் தடைபட்டிருக்கு. இல்லைன்னா இப்ப கட்சி தொடங்கி பதினைந்து பதினாறு வருடங்கள் ஆயிருக்கு. வருடத்திற்கு ஒரு சதவீத வாக்கு அப்படின்னாலும் இது வரைக்கும் வந்து பதினைந்துல இருந்து ஒரு பதினாறு சதவீத வாக்கு வந்து நமக்கு வந்திருக்கணும். இருந்தாலும் ஏன் வரல அப்படின்னா மக்கள் வந்து அறியாமையில இருக்காங்க. மக்கள் வந்து நான் சொன்ன மாதிரி பல விதமான போதைகள்ல மூழ்கி இருக்காங்க. அப்ப மக்களை வந்து அந்த போதையிலிருந்து தெளிய வைத்து எப்படி வந்து உண்மை உணர செய்து நாம் தமிழர்ச்சிக்கு ஆதரவாக மாற்றுவது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இதை பற்றி நான் யோசிச்சு வச்சிருக்கேன். எனது கருத்தை சில கருத்துக்கள் இருக்கு, அதை வரும் நாட்கள் பதிவிடுவேன். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? எப்படி இந்த போதையிலிருந்து மக்களை வந்து விடுவிக்கலாம், நாம் தமிழர்ச்சிக்கு ஆதரவாக மாற்றலாம் அப்படிங்கிறத பற்றி நீங்க வந்து யோசிங்க. முடிஞ்சா கருத்துக்களை வந்து பதிவிடுங்க. இதை பற்றி ஏற்கனவே ஒரு காணொலி பதிவு பண்ணியிருக்கேன். நான் தொடர்ந்து பாக்குறவங்களுக்கு தெரியும். அந்த காணொலியுடைய முகப்பை வந்து நான் இப்ப இங்க காட்டுறேன். முடிஞ்சா இந்த காணொலியை பார்த்துட்டு அந்த காணொலி போய் பாருங்க. நாம் தமிழர்ச்சியினுடைய வளர்ச்சிக்கு முக்கியமான தடைகள்லாம் என்னென்ன இருக்கு அப்படிங்கறத அதுல பதிவு பண்ணியிருந்திருப்பேன், அதையும் பாருங்க. சரி நண்பர்களே, வாங்க இப்ப நேரா விடயத்துக்குள்ள போயிடலாம். Vijay அவர்களுடைய இந்த கரூர் பரப்புரை கூட்டத்துல அந்த கூட்ட நெரிசல்ல சிக்கி கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி மூன்று பேர் வந்து உயிரில் இழந்திருந்தாங்க. அப்ப அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா நமது நாம் தமிழர்ச்சி உறவுகள் மற்ற எல்லா கட்சிகள் மக்கள் எல்லாமே என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, அந்த மக்களுக்கு ஆதரவாக தங்களுடைய வருத்தத்தை வந்து தெரிவிச்சிருந்தாங்க, கண்ணீர் அஞ்சலி செலுத்தியிருந்தாங்க. ஆனா அதே சமயத்துல இந்த Vijay தற்கொலை கூட்டம் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, we stand with Thalapathy Vijay அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக்கை வந்து ட்ரெண்டிங் பண்ணிட்டு இருந்தாங்க எக்ஸ் தளத்துல. இதை பார்த்து கோபமடைந்த நமது நாம் தமிழ் கட்சியை சேர்ந்த தம்பி, வேற யாரும் இல்ல, இந்த கோயம்புத்தூர் தொகுதியில ஒரு தொகுதியில, அது எந்த தொகுதின்னு சரியா தெரியல, அங்க தொகுதியில போட்டியிடக்கூடிய நமது வேட்பாளர் தம்பி பேரறிவாளன் ஒரு கேள்வி வந்து எழுப்பியிருந்தாருங்க. அது என்ன கேள்வி அப்படிங்கிறதையும், அந்த கேள்விக்கு அந்த தற்கொலை தம்பி என்ன எதிர்கேள்வி கேட்டிருந்தாரு அப்படிங்கிறதையும் நான் இப்ப இந்த காணொலியை வந்து நான் உங்ககிட்ட நான் காட்டுறேன், அதை பாருங்க. அதன் பிறகு இந்த தற்கொலை தம்பிக்கு எனது பதில் என்ன அப்படிங்கிறத நான் வந்து பிறகு பதிவிடுறேன். முதல்ல இந்த காணொலியை பாருங்க.
இந்த ரசிகர்கள் அப்படின்ற பேர்ல இருக்கக்கூடிய இந்த மனநலம் பாதிக்கப்பட்ட மன நோயாளிகள் இருப்பாங்களே, அந்த மன நோயாளிகள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னன்னா, I stand with Vijay அப்படின்ற அந்த ஹேஷ்டேக் இப்ப பயன்படுத்துறீங்களே, இப்படி பயன்படுத்தக்கூடியவங்க யாராவது ஒருத்தவங்க வீட்டுல அப்பாவோ அம்மாவோ அக்காவோ தங்கச்சியோ தம்பியோ அண்ணனோ யாராவது ஒருத்தங்க இந்த கூட்ட நெரிசல்ல சிக்கி செத்து போயிருந்தாங்கன்னா இப்படிதான் நீங்க வந்து I stand with Vijay.
தம்பி பேரு பேரறிவாளன். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியுடைய கோவை தெற்கின் வேட்பாளர். தம்பியுடைய கேள்வி மட்டும் கிடையாது, நாம் தமிழர் கட்சியில இருக்க மொத்த பேருடைய கேள்வி என்ன அப்படின்னா, Vijay மட்டும் அரசியல் கட்சி ஆரம்பிக்காம இருந்திருந்தா, Vijay கரூருக்கு பிரச்சாரத்துக்கு போகாம இருந்திருந்தா மக்கள் கூட்டம் வந்திருக்காது, யாருமே இறந்திருக்க மாட்டாங்க, அதனால Vijay தான் கொலைகாரன், Vijay தான் முதல் குற்றவாளி அப்படிங்கிற மாதிரி பழி சுமத்திக்கிட்டு இருக்காங்க. நான் உங்க எல்லார்கிட்டையும் ஒரு கேள்வி கேட்கேன். மக்கள் கையில துப்பாக்கியை கொடுத்து போராட சொல்லாம இருந்திருந்தா அங்க மூணு லட்சம் மூணு லட்சம் பேர் இறந்திருக்க மாட்டாங்களா? இன்னைக்கு அந்த மூணு லட்சம் பேர் குடும்பத்தோட சந்தோஷமா இருந்திருப்பாங்களா இல்லையா? அவங்க ஒருவேளை அங்க அடிமையாவே இருந்தா கூட இலங்கையில குடும்பத்தோட நிம்மதியா இருந்திருப்பாங்க, உயிரோட வாச்சு இருந்திருப்பாங்களா இல்லையா? இந்த கேள்வியை கேட்கும் போது கோபம் வருதுல்ல, முட்டாள்தனமா தெரியுதுல. அதே போலதான் நீங்களும் இங்க தலைவர் மேல பழி சுமத்துற கேள்வியும் முட்டாள்தனமானது. ஏன் அப்படின்னா,
என்ன நண்பர்களே, காணொலியை பாத்தீங்களா? நம்ம தம்பி பேரறிவாளன் கேட்ட கேள்வி, அந்த கேள்விக்கு இந்த தற்கொலை தம்பி கொடுத்த பதில், அது எதிர்கேள்வி என்ன அப்படிங்கிறத பாத்தீங்களா? அதாவது என்ன சொல்றாப்ல அப்படின்னா, இப்ப நான் கொடுக்கக்கூடிய விளக்கம் வந்து இந்த தற்கொலை தம்பிகளுக்கு மண்டையில ஏறுமா அப்படின்னா நிச்சயம் ஏறாது. ஏன்னா அந்த மூளைங்கிற உறுப்பு அவங்களுக்கு இருந்ததுன்னா நம்ம சொல்றது புரியும். ஆனா அந்த மூளைங்கிற அந்த உறுப்பு இல்லைங்கிறதுனால எப்ப வந்து அந்த சினிமா முகத்துக்கு இந்த சினிமா போதையில வந்து ஆட்பட்டாங்களோ அப்பொழுது இருந்தே அவங்களுக்கு இந்த மூளைங்கிற உறுப்பு வந்து வங்கி போய்விட்டது அப்படின்னு தான் சொல்லணும். இருந்தாலும் நம்ம பதில் சொல்ல வேண்டியது நம்ம கடமை அப்படிங்கிறனால தான் இந்த பதில வந்து நம்ம சொல்ல போறோம். அவங்க புரிஞ்சிக்கிறது புரிஞ்சிக்காதது அது அவங்களுடைய விஷயம். சரி, இப்ப எனது பதில் என்ன அப்படின்னா, அந்த தற்கொலை தம்பி என்ன சொல்றாப்ல அப்படின்னா, நீங்க என்ன சொல்றீங்க, Vijay வந்ததுனாலதான் கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் வந்து உயிரிழந்துட்டாங்கன்னு நீங்க சொல்றீங்க. அப்ப Vijay வரலன்னா இப்ப நாற்பத்தி ஒரு பேர் வந்து உயிர் இழந்திருக்க மாட்டாங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்களே. சரி, நான் இந்த மாதிரி கேட்கட்டுமா? அங்க இலங்கையில தலைவர் வந்து இந்த ஆயுத போராட்டத்தை முன்னெடுத்ததுனால தானே அங்க கிட்டத்தட்ட மூன்று லட்சம் தமிழர்கள் வந்து கொல்லப்பட்டாங்க. அப்ப தலைவர் வந்து அந்த ஆயுத போராட்டத்தை வந்து முன்னெடுக்காம இருந்திருந்தா அவங்க எல்லாரும் இன்னைக்கு வந்து உயிரோட இருந்திருப்பாங்களே, அங்க அடிமையா இருந்திருந்தாலும் இன்னைக்கு எல்லாம் உயிரோட இருந்திருப்பாங்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு வாதத்தை முன்வைக்கிறாப்புல. அதாவது இந்த ஒரு கரூர் கூட்ட நெரிசல சிக்கி உயிரிழந்த அந்த நாற்பத்தி மரணத்துக்கும் அங்க ஒரு விடுதலை போராட்டத்துக்காக, ஒரு சுதந்திர போராட்டத்துக்காக அங்க போராடி உயிர் நீத்த அந்த ஒரு இறப்பையும் இரண்டையும் வந்து முடிச்சு போடுறாப்புல, இரண்டையும் சம்பந்தப்படுத்தி பேசுறாப்புல. இது எவ்வளவு முட்டாள்தனமான ஒரு கருத்தா இருக்கு பாத்தீங்களா? அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்களுக்கு இந்த மூளை அப்படிங்கிற உறுப்பு இல்ல இருந்திருந்தா அவங்க யோசிச்சிருப்பாங்க. அது இல்லாதனால இந்த மாதிரி தான் கேள்வி கேட்பாங்க. டேய் தம்பி, அங்க இறந்தவர்கள் எல்லாமே ஏதோ அவங்க வந்து இங்க சினிமா நடிகனை போய் பார்க்க போய் கூட்ட நெரிசல சிக்கி இறந்தவர்களை மாதிரி அங்க போய் இறக்கல. அதற்கு மாறா தங்களுடைய இனம் வந்து பெருமையோட உரிமையோட சுதந்திரமா வாழ வேண்டும் என்பதற்காக போராடி தங்களுடைய இன்னுரை வந்து இழந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம நயவஞ்சகமா கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மரணத்தையும் இந்த மரணத்தையும் நீ முடிச்சு போடுற பத்தியா, இந்த அளவு தான் உன்னுடைய அறிவு அப்படிங்கிறது இருக்குங்கிறத நான் சொல்றேன். கொஞ்சமாவது வரலாறா படிச்சிருந்தீங்கன்னா இப்படி ஒரு கேள்வி நீ கேட்க மாட்ட. அதுக்கு மாறா நீங்களாம் எப்ப வந்து நீங்க சினிமா கூத்தாடி பின்னால் நீங்க வந்து போனீங்களோ, எப்படி சினிமா கூத்தாடி வந்து தலைவனா ஏத்திட்டீங்களோ அப்ப இந்த மாதிரி கேள்வி தான் நீங்க கேட்பீங்க அப்படிங்கிறது தான் எங்களுக்கு தெரியும். இன்னும் உங்களுக்கு விரிவா சொல்லணும் அப்படின்னா, சுதந்திரத்திற்கு முன்ன இந்தியாவும் அடிமைப்பட்டு தான் இருந்தது, இலங்கையும் அடிமைப்பட்டு தான் இருந்தது. வெள்ளைக்காரர்கள் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்துல இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுக்குறாங்க, அதே மாதிரி இலங்கைக்கும் சுதந்திரம் கொடுக்குறாங்க. அப்ப இலங்கைக்கு சுதந்திரம் கொடுக்கும் போது அங்க வந்து சிங்களர்களும் இரு வாழ்றாங்க, தமிழர்களும் வாழ்றாங்க. அந்த சமயத்துல இந்த வெள்ளையர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா சுதந்திரத்தை தூக்கி அந்த சிங்கள இனவெறிகள்கிட்ட கொடுக்குறாங்க. ஒருவேளை தமிழர்கள் கையில அந்த சுதந்திரம் கிடைச்சிருந்ததுன்னா தமிழர்களும் உரிமையோட சுதந்திரத்தோட நிம்மதியா வாழ்ந்திருப்பாங்க. தமிழர்களும் வந்து அந்த சிங்களர்களுக்கு உண்டான உரிமையும் சுதந்திரத்தையும் கொடுத்து அங்க எல்லோரும் வந்து நல்ல சிறப்போட வாழ்ந்திருப்பாங்க. ஆனா துரதிருஷ்டவசமா இந்த வெள்ளைக்காரன் என்ன பண்ணா அப்படின்னா சுதந்திரத்தை இந்த சிங்கள இனவெறிகள்கிட்ட கையில கொடுத்ததுனால அதன் பிறகு இந்த சிங்கள இனவெறிகள் என்ன பண்ணாங்க அப்படின்னா தமிழர்களை வந்து நிம்மதியா வாழ விடல. அதாவது தமிழர்களுக்கான அந்த உரிமை, அதாவது கல்வி, படிப்பு, வேலை வாய்ப்பு இப்படி எல்லாத்தையும் வந்து மறுத்தாங்க. அது மட்டும் இல்லாம தமிழர்களுடைய கடைகள், அவருடைய வீடு, அவருடைய தொழில் வணிக நிறுவனங்கள் இது எதை பார்த்தாலும் வந்து அடிச்சு நொறுக்கிறது, தீ வைத்து கொளுத்துறது, இந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்டாங்க அங்க இருந்த தமிழர்கள். அப்ப இதெல்லாம் எதிர்த்து தந்தை செல்வா அவர்கள் வந்து அகிம்சை வழியில வந்து போராடினாரு. இங்க நம்ம இந்தியாவுல வெள்ளைக்காரன் ஆட்சியில காந்தியடிகள் வந்து ஒரு அகிம்சை வழியில போராட்டத்தை நடத்தினாங்க. வெள்ளைக்காரன் ஆட்சியில கூட இங்க அகிம்சையா வந்து போராட முடிஞ்சது. ஆனா இலங்கையில தந்தை செல்வா அவர்கள் வந்து இங்க எப்படி காந்தி அகிம்சை வழி போராட்டத்தை முன்னெடுத்தாரோ அதே ஒரு போராட்டத்தை வந்து அகிம்சை வழி போராட்டத்தை தான் அங்க வந்து முன்னெடுத்தாங்க. ஆனா இந்த சிங்கள இனவெறியர்கள் என்ன பண்ணாங்க, இந்த அகிம்சை வழி போராட்டத்துக்கு ஏதாவது மதிப்பு கொடுத்தாங்களா? இல்ல. அதுக்கு பதிலா என்ன பண்ணாங்க, இந்த மாதிரி அகிம்சை வழியில் போராடின அந்த கூட்டத்தை, அந்த தந்தை செல்வா அவர்களுடைய தலைமையிலான அந்த கூட்டத்தை வந்து அடக்குமுறைக்கு உள்ளாக்குனாங்க. அவர்களை வந்து அடிச்சு நொறுக்குனாங்க. அவர்களை வந்து பல கொடூரமான தாக்குதல்களும் அவர்கள் மீது வந்து நிகழ்த்தப்பட்டது. இதையெல்லாம் பார்த்த ஒரு இளைஞன், அகிம்சை வழியில வந்து போராட முடியாது, இதுக்கு வந்து தீர்வு கிடையாது. அப்ப இந்தியாவில் வந்து காந்தி வந்து ஒரு வகையில அகிம்சை வழியில போராட்டத்தை வந்து முன்னெடுத்தாரு. ஆனா அதே சமயத்துல சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் வந்து ஆயுதம் ஏந்தி வந்து ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தாரு. இந்த இடத்துல தலைவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, காந்தியுடைய அகிம்சை வழி போராட்டம் நமக்கு வந்து சரி வராது, அதுக்கு தீர்வு கிடைக்காது அப்படின்னு நினைச்சுதான் சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் முன்னெடுத்த அந்த ஆயுத வழி போராட்டம் தான் இதற்கு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்துதான் ஆயுதம் ஏந்தி போராடுறாரு. இப்படி இந்த சிங்கள இனவெறியர்கள் ஒத்தைக்கு ஒத்தையா நேருக்கு நேரா நின்று தலைவரை வீழ்த்த முடியாம தான் இருபது நாடுகளுடைய துணையோடு தான் கடைசி கட்டத்துல தலைவரை வந்து வீழ்த்துறாங்க. இந்த கடைசி கட்ட போர்ல ஒன்றரை லட்சத்துக்கும் அதிகமான தமிழர்கள் வந்து கொல்லப்பட்டாங்க. மொத்தத்துல மூன்று லட்சத்துக்கும் அதிகமான தமிழர்கள் வந்து கொல்லப்பட்டாங்க. என்ன தற்குறி தம்பி, இந்த மாதிரி தங்களுடைய மக்கள் வந்து சுதந்திரமா உரிமையோட பெருமையோட வாழணும் அப்படிங்கிறதுக்கோசரம் வேற வழியே இல்லாம இந்த மாதிரி ஒரு ஆயுத போராட்டத்தை முன்னெடுத்து அதன் காரணமா இந்த மாதிரி உயிரிழந்தத அந்த ஒரு மரணமும், இப்படி ஒரு நடிகனை பார்க்க போய் கூட்ட நெரிசல்ல சிக்கி உயிரிழந்த இந்த மரணமும், இந்த இரண்டு மரணமும் ஒன்னா அப்படிங்கறதான் எனது கேள்வி. இதுக்கு நீ என்ன பதில் சொல்ல போற? அதாவது தற்குறி தம்பிகளா, நீங்க என்னதான் உங்களுக்கு விளக்கம் கொடுத்தாலும் என்னதான் உங்களுக்கு வந்து பதில் சொன்னாலும் உங்க மண்டையில இது ஏறாது. ஏன்னா உங்களுக்கு அந்த மூளை அப்படிங்கிற உறுப்பும் கிடையாது, சிந்திக்கக்கூடிய திறன் ஆற்றல் அது எதுவும் உங்களுக்கு கிடையாது, சுத்தமா கிடையாது. ஏன்னா நீங்க முழுக்க முழுக்க இந்த சினிமா போதையில வந்து நீங்க மூழ்கி இருக்கீங்க. அதனால ஆஹ் சொல்லுவாங்கல்ல, போதையில் இருப்பவனுக்கு பாதை தெரியாது அப்படிங்கிற மாதிரி நீங்க போதையில் இருக்கிறதுனால என்னதான் விளக்கம் சொன்னாலும் என்னதான் பதில் சொன்னாலும் உங்க மண்டையில ஏறாது அப்படிங்கிறது தான் எங்களுடைய புரிதல். அதனால இதுக்கு மேல உங்களுக்கு விளக்கம் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. சரிங்க நண்பர்களே, நான் தொடக்கத்தில் சொன்ன மாதிரி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வந்து இரண்டு மடங்கு வளர்ச்சி அடையணும், கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து சதவீத வாக்குகள் வந்து பெறணும் அப்படிங்கிறது தான் எனது இலக்கு. நமது கட்சியினுடைய உறவுகள் எல்லோரும் வந்து இந்த இலக்கை நோக்கி பயணித்து அதற்காக நம்ம களத்தில் எப்படி எல்லாம் செயல்படுமோ நிச்சயம் அந்த மாதிரி செயல்படுவோம். தனிப்பட்ட முறையில் நான் செயல்படுவேன், நிச்சயம் அது வரும் நாட்களில் உங்களோட நான் பகிர்ந்துக்குவேன். மீண்டும் ஒரு அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.